பீகாரில் வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டதாக ஒரு புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான நபர்கள் வந்து புதிய வாக்காளர்களாக அதாவது தமிழ்நாடை சாராத வாக்காளர்களையும் சேர்த்திருக்காங்க. அங்கே நீக்கப்படுவதும் இங்கே சேர்க்கப்படுவதையும் நம்ம எப்படி பார்க்கறது?
வாக்காளர் பட்டியலை தீவிரமாக திருத்தும் பணி இருக்குல்ல, அந்த அதிகாரி, தேர்தல் அதிகாரி அந்த ஃபார்ம் வாங்கி தேர்தல் செக் பண்றாருல, அவர் திருப்தி அடைஞ்சாருன்னா இதெல்லாம் சொல்லிட்டு இவ்வளவு கண்டிஷன் சொல்லிட்டு இன்னொரு கண்டிஷன், ஆர்ஜேடி ஆளுங்க, கம்யூனிஸ்ட் ஆளுங்க, எதிர்கட்சி ஆளுங்க நீக்கணும், இதுதான் பாயிண்ட். ஆனால் அவன் எப்படி நீக்கிறீங்க? அவன் தேர்தல்னா கூட போவான் ஓட்டு போடுறதுக்கு, அவனை ஏன் நீக்கிறீங்க நீங்க? அவனை இங்கே கொண்டு இங்கே வாக்காளர் ஏன் மாற்ற பார்க்குறீங்க அங்கே நீக்கிட்டு? ஏன்னா அவங்க பேர் எடுக்கணும், எப்படி எடுக்கிறது? இப்போது இந்த எஸ்ஐஆர் வந்து என்ன பண்ணுவானுங்க, அந்த முஸ்லீமாக பார்த்து அவன்கிட்ட போயிட்டு உங்கள் அப்பா அம்மா எங்கே பிறந்தாங்க, பெங்காலிஸ் மேலே எவ்வளோ வெறுப்பு பாருங்க. டெல்லி போலீஸ் என்ன சொல்கிறான்?
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பீகாரில் வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டதாக ஒரு புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதே இது தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான நபர்கள் வந்து புதிய வாக்காளர்களாக அதாவது தமிழ்நாடை சாராத வாக்காளர்களையும் சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது போகுது. இப்போ வரக்கூடிய நவம்பரில் பீகாருடைய தேர்தல், அடுத்த வருடம் மே மாதத்தில் தமிழ்நாட்டுடைய தேர்தல் அப்படிங்கும்போது இது அங்கே நீக்கப்படுவதும் இங்கே சேர்க்கப்படுவதையும் நம்ம எப்படி பார்க்கறது?
அதாவது இந்த எஸ்ஐஆர்ன்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலை தீவிரமாக திருத்தும் பணி இருக்குல்ல, அதாவது கடைசியாக வந்து 2003 2004 அந்த காலகட்டத்தில் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இப்போ பண்ணுறாங்க.
ம்
பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த ஓட்டர் லிஸ்ட்டில் அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு 7.5 கோடி மக்களுக்கு நேராக வீடு வீடாக பார்த்து ஃபார்மை கொடுத்து அந்த ஃபார்மில் அவன் ஃபில்லப் பண்ணி கொடுத்து, சப்போஸ் அவன் 2004க்கு அப்புறம் பிறந்தவனாக இருந்தால் அவனோட பிறந்த தேதி, பிறந்த இடம் சர்டிஃபிகேட்டு, அவங்க அப்பா அம்மா பிறந்த தேதி, பிறந்த இடம் சர்டிஃபிகேட்டு, அவங்க அப்பா அம்மா அது எது கேட்குறாங்கன்னா அவன் வந்து இந்திய குடிமகனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாங்க. அவன் யாருக்கு பிறந்திருக்கான், எந்த ஏரியாவில் பிறந்திருக்காங்க அவன் அப்பா அம்மா, அதுக்காக.
ம்
அது வந்து எலெக்ஷன் கமிஷனோட வேலையே கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் வேலை குடியுரிமையை பார்க்கறது கிடையாது.
ம்
அவங்க அது பார்க்குறதுக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அந்த ஹோம் மினிஸ்ட்ரி இருக்குது.
ம்
ஹோம் மினிஸ்ட்ரி கீழே சிஏஏ சட்டப்படி அவங்க பார்த்துக்கணும். அது சென்சஸ் எடுக்கும்போது கூட பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இவங்க பார்க்க வேண்டியது, ஒருத்தன் ஒரு வீட்டில் குடியிருக்கானா, அவனுக்கு அடையாள கார்டு இருக்கா இல்லையா, ஆதாரோ ரேஷன் கார்டோ வாக்காளர் அடையாள அட்டை இருக்கா, அதுதான் பார்க்கணும். அவன் குடிமகனாக பார்க்குற வேலை வந்து இன்னொருத்தர் யாரது ஹோம் மினிஸ்ட்ரி பார்க்கணும். அதை பார்த்து அடையாளம் கண்டு அவன் குடிமகனா இல்லையான்னு வெளியேற்ற வேண்டியதாக, உள்ளே வச்சுக்க வேண்டியதாக அவங்களுடைய இது. இதை இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்டைரக்டாக எலெக்ஷன் கமிஷன் மூலமாக பாஜக கவர்மெண்ட் இதை திணிக்கிறாங்க. இந்த குடியுரிமை விஷயத்தையும் சேர்த்த மாதிரி பார்க்குறாங்க. அவன் குடிமகனாக இருந்தால் தானே வாக்கு போட முடியும்.
ம்
ஆமாம் கரெக்டு, நீங்கள் 36 லட்சம் பேர் வேறு மாநிலத்துக்கு மாறி போயிட்டான், எங்கேயோ போயிட்டான்னு சொல்கிறீங்களே, அவன் கடந்த 20 வருஷமாக ஓட்டு போட்டான், அவன் எப்படி ஓட்டு போட்டான்?
ம் கண்டிப்பா.
அவன் எப்படி ஓட்டு போட்டான்? அவன் ஆதார் அட்டை வச்சுருக்கான், வாக்காளர் அட்டை வச்சுருக்கான், ரேஷன் அட்டை வச்சுருக்கான். அப்போ 20 வருஷமாக ஓட்டு போட்டது என்ன? இப்போ ஓட்டு போட்டான்ல.
ம்
ஸோ அதனால் வந்து இப்போ திடீர்னு வந்து நீங்கள் வந்து அவங்க அப்பாவோட சர்டிஃபிகேட்டை கொண்டு வா, அம்மாவோட சர்டிஃபிகேட் கொண்டு வா, 87க்கு முன்னாடி பிறந்தான்னா அவன் சர்டிஃபிகேட்டு, அவன் டேட் ஆஃப் பர்த்து, அவன் பிறந்த இடம் சர்டிஃபிகேட்டு. 87 2004க்கு நடுவில் பிறந்திருந்தான்னா அவங்க அப்பா அம்மா யாராவது ஒருத்தரோட சர்டிஃபிகேட்டு, டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த இடம். 2004க்கு அப்புறம் பிறந்திருந்தான்னா அப்பாவோடதும் அம்மாவோடதும் ரெண்டு பேருதும் பிறந்த தேதி, பிறந்த இடம். இது என்ன இந்த இதெல்லாம் சொல்லிவிட்டு இவ்வளவு கண்டிஷன் சொல்லிவிட்டு இன்னொரு கண்டிஷன் சுப்ரீம் கோர்ட் சொன்ன உடனே அந்த அதிகாரி, தேர்தல் அதிகாரி அந்த ஃபார்ம் வாங்கி தேர்தல் செக் பண்ணுறாருல, அவர் திருப்தி அடைஞ்சாருன்னா உங்களை வந்து வாக்காளராக ஏற்றுப்பாரான்.
ம். ஓ.
அவர் வெரிஃபை பண்ணி அக்கம் பக்கத்தில் விசாரித்து இவர் இங்கே தான் இருக்காருன்னு தெரிஞ்சால் ஏற்றுப்பாரான். அப்போ இவ்வளோ கண்டிஷன் போட்டு இந்த மாதிரி ஒரு தேர்தல் அதிகாரிகிட்ட நீங்கள் அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா அங்கே முறைகேடு நடக்குமா நடக்காதா?
ம்.
பாஜகக்கார அந்த ஊரில் இருக்கணும்னு சொல்லுவான், சார் இவர் சேர்த்துக்கோங்க சார், இவர் டாக்குமெண்ட் இல்லை, ஆனால் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவார், அவர் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுவான்ல. அதே ஆர்ஜேடியை பார்த்து சொல்லுவான், சார் இவரை சேர்க்காதீங்க, இவர் ஆர்ஜேடி ஆள், எங்களுக்கு ஓட்டு போட மாட்டான், அதனால் நீங்கள் இவரை ட்ராப் பண்ணிடுங்க சார், டாக்குமெண்ட் கேளுங்க சார் இவர்கிட்ட அப்படின்னு அவர் ரிஜெக்ட் பண்ணுவானா மாட்டானா? ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்கிறதுனால இவங்க எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. கண்டிஷனையும் போட்டு இந்த மாதிரி. அப்புறம் வந்து பாஸ்போர்ட் ஏற்றுக்கிறாங்க, 11 விதமான டாக்குமெண்ட் பாஸ்போர்ட் ஏற்றுக்கிறாங்க. எந்த ஆதார் கார்டு கொடுத்து வாங்குற பாஸ்போர்ட் ஏற்றுப்பீங்க, ஆதார் கார்டு ஏற்றுக்க மாட்டீங்களா?
ம்.
ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் கொடுத்து தானே பாஸ்போர்ட்டையும் நாங்கள் வாங்குகிறோம்.
ம்.
ஏதோ ஒரு 2 ஐடி கேட்குறான் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் இதுக்கு எதுக்கு பாஸ்போர்ட்டுக்கு.
பாஸ்போர்ட்.
அந்த 2 ஐடி இருந்து அதில் ஒரு ஐடி ஆதாரம் இருக்குது. அந்த ஆதாரம் கொடுத்து வாங்குற பாஸ்போர்ட்டை ஏற்றுக்கிற நீங்கள் ஆதாரம் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
என்ன காரணத்தில் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? அதனால் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு ஏதாவது ஒன்று தான் எடுத்துக்கணுன்ட்டு. இவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒரு சான்றாகாது, அதெல்லாம் போலியாக பண்ணலாம். அப்போ பாஸ்போர்ட் கூட தான் போலியாக பண்ணலாம்.
ம்.
இப்போ ஆதார் கார்டு போலியாக இருந்ததுன்னா அந்த போலி ஆதார் கார்டு வச்சு வாங்கின பாஸ்போர்ட்டு உண்மையான பாஸ்போர்ட்டா? அப்போ அதை மட்டும் எப்படி ஏற்றுக்கிறீங்க? நோக்கம் என்ன தெரியுமா? அதாவது அங்கே பாஜக வந்து வின் பண்ணணும். இந்த மாதிரி வாக்காளர் அடையாள இது பட்டியலில் வந்து ஆர்ஜேடி ஆளுங்க, கம்யூனிஸ்ட் ஆளுங்க, எதிர்கட்சி ஆளுங்களை நீக்கணும், இதுதான் பாயிண்ட்.
ம்.
ஆனால் இந்த ஒட்டுமொத்த எஸ்ஐஆரும் கொண்டாந்தது வந்து பீகாருக்காக கொண்டு வரல.
ம்.
இது வந்து பீகார்லேருந்து வெளியில் போய் செட்டில் ஆயிருக்காங்கல்ல, அவங்க பேர் அங்கே ரிமூவ் பண்ணி இந்த எந்த இப்போ தமிழ்நாட்டில் 6.5 லட்சம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, 7 லட்சம் பேர் வச்சுருக்காங்க.
ஆமா.
இவனை இங்கே வாக்காளர் ஆக்கணும், அவனை அங்கே ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இங்கே வாக்காளர் ஆக்கணும்.
ம்.
36 லட்சம் பேர் வேறு இடத்துக்கு போயிட்டாங்க, நாங்கள் அவங்கள எடுத்துட்டோம். அவங்க எந்தெந்த மாநிலத்தில் இருக்காங்களோ அங்கே போய் அவங்க பதிவு பண்ணிக்கலாம். அங்கேருந்து வர பீகார் இங்கே தொடர்ந்து ஒரு வருஷம் இங்கேயே இருக்கானா? அவன் 4 தடவை ஊருக்கு போயிட்டானா இல்லையா?
இல்ல. ஆமா.
அப்போ அவன் தற்காலிகமாக தான் இங்கே இருக்கான். தற்காலிகமாக இங்கே இருக்கணும்னு எப்படி சேர்க்க முடியும்? நீங்கள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் ஒரு இடத்துல இருக்கும்பொழுது அவன் வந்து தற்காலிகமாக வந்து ஒரு வேலை காரணமாகவோ நான் வேறு ஊருக்கு போயிட்டு வந்தால் அவனை நீங்கள் வாக்காளர் பட்டியலில் நீக்கக்கூடாது.
ம்.
அவன் அந்த ஊர்லேயே வாக்காளர் பட்டியலில் இருக்கணும். இப்போ இங்கே இருக்கிற பீகாரி வருஷத்துக்கு 2-3 தடவை போயிட்டு தானே வரான் அவன்.
கண்டிப்பா.
அப்போ அவன் எப்படி நீக்கிறீங்க? அவன் தேர்தல்லாம் கூட போவான் ஓட்டு போடுறதுக்கு, அவனை ஏன் நீக்கிறீங்க நீங்கள்? அவனை இங்கே கொண்டு இங்கே வாக்காளர் ஏன் மாற்ற பார்க்குறீங்க அங்கே நீக்கிட்டு? ஏன்னா இங்கே உங்களுக்கு செல்வாக்கு இல்லை.
ம்.
இங்கே நீங்கள் அவன்லாம் பாஜக ஓட்டு போடுவான், ஹிந்தி பேசுகிறவன் எல்லாமே. அவனை நீங்கள் இங்கே வாக்காளராக்கி என்ன பண்ணுவீங்க? அவனை இங்கே இருக்கிற அரசியலுக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லை. இங்கே உங்கள் பாஜக அரசியலுக்காக அவனை நீங்கள் வாக்காளர் ஆக்குறீங்க. அவன் ஹிந்தி பேசுகிறான், ஹிந்தி பேசுகிறவன்ட்டு நீங்கள் உங்கள் கட்சியே ஹிந்தி கட்சி, இந்த ஹிந்திக்கார கட்சி தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து அவனை வாக்காளராக்க பார்க்குறீங்க. ஒரு தொகுதியில் வந்து ஒரு 10,000 5,000 பேர் இருந்தால் கூட அவன் முடிவை மாத்திர ஸ்டேஜில் இருப்பான்ல.
ம்.
அதனால் பாயிண்ட் என்னென்னா, இது மாதிரி அங்கே நீக்கிட்டு இங்கே சேர்க்கறதுன்றது ஒரு பிளான். அது பாஜகவோட ஓட்டு வங்கி அதிகரிக்கிற பிளான். அது சீமான் தெளிவாக சொல்கிறார், அதை அனுமதிக்கவே முடியாதுன்றார். சீமான் மட்டும்தான் ஓப்பனாக சொல்கிறார், மற்றவங்களாம் பேசாமல் இருக்காங்க.
ம்.
இன்னொன்று வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து இங்கே கொண்டு வந்து இதுக்காக பீகாருக்கோ தமிழ்நாட்டுக்கோ கொண்டு வந்ததை விட முக்கியமாக வெஸ்ட் பெங்காலுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
வெஸ்ட் பெங்கால் என்ன நிலைமைன்னா, அங்கே 294 கான்ஸ்டியூன்சி இருக்குது. அங்கே 120 கான்ஸ்டியூன்சியில் முஸ்லீம்கள் தான் தீர்மானிக்கிறாங்க வெற்றி பெற விஷயங்களை.
ம்.
ஆனால் என்னன்னா, அந்த ஊரில் வந்து பங்களாதேஷ் பார்டராக இருக்கிறதுனால பல்லாண்டுகளாக, பல 10 வருடங்களாக, 30-40 வருடங்களாகவே ஹிந்துக்களும் வராங்க பங்களாதேஷ்லேருந்து, முஸ்லீம்களும் வந்திருக்காங்க. அப்படி வரவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேயே இருந்துட்டு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை எல்லாம் வாங்குறாங்க, வாங்கி வச்சுருக்காங்க. வாங்கி வச்சுட்டு அவங்க தேர்தலையும் ஓட்டளிக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக என்ன நினைக்கிறாங்க, அங்கே இருக்கிற முஸ்லீம்ஸு இந்தியா பார்ட்டிஷன் ஆன பிறகு அங்கேயே இருக்கிறவங்க பங்களாதேஷ் போகாத முஸ்லீம்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க, பங்களாதேஷ்ல வந்த முஸ்லீம்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க, பங்களாதேஷில் வந்த ஹிந்துஸ் ஒரு பக்கம் இருக்காங்க. இப்போது இந்த பிஜேபி என்ன நினைக்குது, பிஜேபி என்ன பண்ணியிருக்குன்னா, 2019 வந்து குடியுரிமை சட்டம் திருத்தினாங்க இல்லையா, அந்த திருத்த சட்டப்படி என்ன பண்ணாங்க, இந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ்லேருந்து வந்த ஹிந்துக்களுக்கு குடியுரிமை கொடுத்துட்டாங்க.
ஆமா. இந்துக்கள். ம்.
இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுத்துட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 2016 பாஜக வந்து வெஸ்ட் பெங்காலில் 3 இடங்கள் தான் வின் பண்ணித்து.
ம்.
ஆனால் 2021 75 இடங்களில் வின் பண்ணாங்க.
ஆமா.
எப்படி வின் பண்ணாங்கன்னா, 2019 அவங்க குடியுரிமை சட்டம் கொண்டாந்தாங்க இல்லையா, அது கொண்டாந்த போது இந்துக்களுக்கு குடியுரிமை சொன்னாங்கல்ல, பங்களாதேஷில் வந்த இந்துக்கள் அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் குடியுரிமை கிடைக்கும்ன்ற நப்பாசையில் என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாரும் பாஜக ஓட்டு போட்டானுங்க.
ம்.
அது கொண்டாந்தது நோக்கமே அதுதான். வெஸ்ட் பெங்காலில் வந்து இந்துக்கள் ஓட்டை வாங்கணும், பங்களாதேஷில் வந்து இந்துக்கள் ஓட்டை வாங்கணும் தான் அதை கொண்டாந்தான். அதில் வந்து 75 இடங்களையும் போயிட்டாங்க.
ம்.
ஆனாலுமே திரிணாமுல் வின் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இன்னும் அவனுக்கு என்னென்ன, பாஜகவுக்கு அந்த முஸ்லீம்கள், பங்களாதேஷில் வந்து முஸ்லீம்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எடுக்கணும்.
ஓகே.
இங்கேயே இருக்கிற முஸ்லீம்கள், வெஸ்ட் பெங்காலே இருக்கிற முஸ்லீம்கள் இருக்காங்கல்ல, அவங்க இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இருந்தால் வந்து பெரிய அளவுக்கு இம்பேக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களும் சேர்ந்து வரப்போ பெரிய அளவுக்கு இம்பேக்ட் வருது.
இம்பாக்ட் ஆகும்.
இப்போ அவங்க பேர் எடுக்கணும், எப்படி எடுக்கிறது? இப்போது இந்த எஸ்ஐஆர் வந்து என்ன பண்ணுவானுங்க, அந்த முஸ்லீமாக பார்த்து அவன்கிட்ட போயிட்டு உங்கள் அப்பா அம்மா எங்கே பிறந்தாங்க அந்த சர்டிஃபிகேட்லாம் கேட்பாங்க. அப்போ அவனால் கொடுக்க முடியுமா? பங்களாதேஷில் போயிட்டு வாங்கிட்டு வந்து அவன் இங்கேயே 30 வருஷமாக இருக்கான், 40 வருஷமாக இருக்கான், அவன் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? அவன் வாக்காளர் பட்டியலேருந்து எடுத்துருவீங்க.
இல்ல.
அப்படி லட்சக்கணக்கான பேர் அங்கே இருக்கிறவங்க எடுக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குறாங்க. ஸோ இவங்க நோக்கம் என்னென்னா, அங்கே மம்தாவை தோக்கடிக்கிறதுக்கு முஸ்லீம்களை, பங்களாதேஷ்லேயும் வந்திருக்கிற முஸ்லீம்கள் அங்கே வாக்காளர் இருக்காங்கல்ல, இந்துக்களும் வாக்காளர் இருக்காங்க, அவனை நீங்கள் குடிமகன் ஆக்கிட்டீங்க, ஆனால் முஸ்லீம்களை குடிமகன் ஆக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அதுலேயே பாகுபாடு. மதத்தின் அடிப்படையில் யாரையுமே வந்து நீங்கள் குடியுரிமை கொடுக்கக்கூடாது.
ம்.
இவங்க மதத்தை கொண்டாந்துட்டாங்க குடியுரிமையிலையும். ஸோ ஒருத்தன் அகதியாக வரான்னா அவன் அதில் நீங்கள் மதம் பார்க்கக்கூடாது. அவன் அங்கேருந்து வாழ முடியாதுதானே இங்கே வரான். அவன் எந்த ஜாதியாக இருந்தானே மதமாக இருந்தானே அவனுக்கு நீங்கள் குடியுரிமை கொடுக்கணும்ல. அவன் இங்கே எவ்வளோ வருஷம் இருக்கான்னு பார்த்துட்டு குடியுரிமை கொடுக்கணும்ல. நீங்கள் வராமல் தடுக்கிறது வேறு விஷயம். வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? ஒரு கட் ஆஃப் டேட் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வரவனை அமுச்சிடுவேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஏற்கனவே லட்ச லட்சமாக உள்ளே வந்துட்டான் நிறைய பேர். அப்போ எல்லாருக்கும் நீங்கள் குடியுரிமை கொடுக்கணும்ல. அதில் மதத்தை பார்த்து இந்துக்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, அவங்க ஓட்டை வாங்கிட்டீங்க 2021. இப்போது மம்தா அப்படியே வின் பண்ணான்னு தெரிஞ்ச உடனே அப்போ பங்களாதேஷ் வந்து முஸ்லீம்கள் ஓட்டை கட் பண்ணணும்னு அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் அவன்கிட்ட டாக்குமெண்ட் கேட்குறது, உங்கள் அப்பா எங்கே பிறந்தாங்க, அம்மா எங்கே பிறந்தாங்க, சர்டிஃபிகேட் கொண்டு வான்ட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து இதே தான் தேர்தலில் நினச்சா அவர் சேர்க்கலாம் போகலான்னா அதில் நிறைய லஞ்சம் விளையாடும், துட்டு விளையாடும், என்ன சேரு ஒன்றை சேரு, கட்சிக்காரன் சொல்கிறது சேரு, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அங்கே நடக்கும். ஸோ மம்தா பானர்ஜியை முறியடிக்கிறதுக்காக தான் வந்து இந்த விஷயங்களை அவங்க பண்ணுறாங்க. வெஸ்ட் பெங்கால் தான் அவங்களுக்கு டார்கெட்டு. இங்கே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பாலிடிக்ஸில் tamilnadu பாலிடிக்ஸ்லையும் பாஜக அங்கே வர முடியல. ஸோ இங்கேயும் வந்து பீகாரிகளையோ இல்லை மத்திய பிரதேஷ்காரனையோ உத்தரப்பிரதேஷ்காரனையோ இங்கே வாக்காளர் ஆக்கி விட்டா அவன் ஏற்கனவே இங்கே நிறைய பேர் இருக்கான். அவன்லாம் வந்து போட்டான்னா பாஜகவுக்கு போட்டான்னா அது அட்வான்டேஜ் தானே அவங்களுக்கு. ஸோ அந்த ரெண்டு ஐடியாவில் ஒர்க் பண்ணுறாங்க அவங்க. tamilnadu வெஸ்ட் பெங்கால் ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் இந்த எஸ்ஐஆர்ன்றது ரெகுலராக நடக்கிறது. ஆனால் இவங்க தான் அதை வந்து இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணுறாங்க, ருட்டீனாக நடக்கிறத தனக்கு எப்படி ஆதாயம் இருக்கோ அந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க கரெக்டாக. அதாவது அதில் குடியுரிமை விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டே ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்கிறாங்க, அதையும் தேர்தல் கமிஷன் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, வாக்காளர் அடையாளத்தை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஸோ பாஜக திட்டமிட்டு தேர்தலில் வந்து தங்களுக்கான ஆதாயத்தை கொண்டுறதுக்கான விஷயங்களில் அவங்க இறங்குறாங்க. தேர்தல் கமிஷன் ஏற்கனவே நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. மகாராஷ்டிராவில் அவங்க என்ன பண்ணாங்க, கர்நாடகாவில் என்ன பண்ணாங்கன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டு தான் இருக்கார். ஸோ தேர்தல் கமிஷன் வந்து முற்றிலும் நம்பிக்கை இழந்து கிட்டத்தட்ட பாஜகவோட இன்னொரு கூட்டணியில் ஒரு கட்சி மாதிரி அது மாறி தன்னோட வேலைகளை செஞ்சிட்ருக்கு. ஸோ இந்தியன் டெமோக்ரஸி ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு நிலைமை. ஏன்னா உங்களுடைய வாக்குரிமையை பறிக்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டுருக்குன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஸோ எதிர்கட்சிகள் போராடி பார்க்குறாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட மெஜாரிட்டி பார்லிமெண்ட்டில் இருக்கிறதுனால அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. ஸோ போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. என்ன ஆகுன்னு பார்க்கணும். ஸோ நோக்கம் ரொம்ப தெளிவு. பாஜக இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்தது வெஸ்ட் பெங்காலுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. என்ன பெங்காலிஸ் மேலே எவ்வளோ வெறுப்பு பாருங்கள். டெல்லி போலீஸ் என்ன சொல்கிறான், பெங்காலி லாங்குவேஜ் பேசுகிறவங்கள பற்றி சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்கிறான் டெல்லி போலீஸு, பாஜக ஆள்ற டெல்லியில் அவங்க வந்து வங்கதேச மொழி பேசுகிறாங்களாம், பெங்காலி பேசுகிறாங்க சார்.
ம். பெங்காலி.
அவங்க பெங்கால் கிழக்கு பெங்கால் மேற்கு பெங்கால் பிரிஞ்சிருச்சு. அப்போ நம்மளை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவான், இலங்கையில் பேசுகிற தமிழ் பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளை பற்றி சொல்லும்போது நம்மளை சப்போஸ் மாட்டின்ட்டான்னா அவங்க இலங்கையில் தமிழ் பேசுகிறாங்க அந்த மாதிரி தான் பேசுகிறாங்கன்னு சொல்லுவானா? பெங்கால் ரெண்டாக பிரிஞ்சுது. பெங்காலி பேசுகிற முஸ்லீம்ஸும் இருக்காங்க, பெங்காலி பேசுகிற இந்துஸும் இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலையும் அதே மாதிரி தான் இருக்காங்க. இவங்க இந்த பெங்காலி மேலே எவ்வளோ கோவத்தில் இருக்காங்க பாருங்க இந்த பிஜேபி ஆளுற மாநிலங்களில். அங்கெல்லாம் வந்து எங்கெங்கே பெங்காலி தங்குறாங்களோ அவனெல்லாம் போய் போலீஸ் செக் பண்ணுறாங்க, நைட்லலாம் செக் பண்ணுறாங்க, நீ யார், உன் டாக்குமெண்ட்டை கொடு, அது இதுன்னு கேட்டு பெங்காலிஸ்னாலே அரெஸ்ட் பண்ணுறாங்க. உத்தரப்பிரதேசம் குஜராத்லலாம் மம்தா பானர்ஜி அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த எஸ்ஐஆர் எங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க, நாங்கள் இதை பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. பெங்காலிஸ்னாலே வந்து பாஜகவுக்கு ஏதோ வேப்பங்காயை சாப்பிட்டா மாதிரி இருக்குது அவங்களுக்கு ஆக்சுவலாக. அதனால் மம்தா பானர்ஜியை தோக்கடிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த எஸ்ஐஆரை கையில் எடுத்திருக்காங்க பாஜகன்றது என்னுடைய கருத்து.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.